ஓகே.
அடுத்த கேள்வி பார்க்கலாமா? சந்திரனின் குரு யார்?
ஓகே, இந்த கேள்விக்கு பதில் அளிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து வீக் ஆர்டரை, வாரத்தினுடைய ஆர்டரை வந்து வரிசைப்படுத்திட்டே வரணும். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி.
புதன்,
அதுக்கப்புறம் வரக்கூடியது யாரு வேணாலும் எழுதிக்கலாம். முதல்ல இந்த வீக் ஆர்டரை கரெக்டா எழுதிக்கணும். அப்ப சூரியனுக்கு ஐந்தாவது இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் அவர் அவர்களுடைய குரு.
சூரியன்.
அப்ப சூரியனுடைய குரு, சூரியன்ல இருந்து அஞ்சாக இருக்கக்கூடிய குரு தான் அவருக்கு குரு. அப்ப சூரியனுக்கு ஒரு ராஜாக்கு எப்பவுமே ஒரு அட்வைசர் தேவைப்படுது அப்படிங்கிறது உதாரணங்கள் தான். அப்ப சுக்கிரனுக்கு, அப்ப சாரி, சூரியனுக்கு குரு தான் வந்து அவருடைய குரு.
சூரியனுக்கு குரு. குருவாக வருகிறார்.
சூரியனுக்கு குரு, குருவே தான் குரு.
குருவே குருவாக வருகிறார்.
ஆமா. சந்திரனுக்கு அந்த வார அடிப்படையில் அடுத்த கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் அதனுடைய அதனாலதான் இரு இந்த ஆமா, இப்ப இந்த சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னா நீர் தான் தொடர்பு, ஜலம்.
சுக்கிரன். குருவாக வருகிறார்.
அப்ப மூன் வந்து தத்துவமாக இருக்கும் பட்சத்தில் இருவேருக்கும் வந்து ஒரு குருவாக சுக்கிரன் தான் வந்து வாட்டர் எலிமெண்ட்டுக்கெல்லாம் காரகர் சுக்கிரன் தான்.
தத்துவம் அதுவா இருக்கு.
ஆக சந்திரனுக்கு குரு வந்து சுக்கிரன். ஏன்னா அவர் தான் வந்து வாட்டருடைய கண்ட்ரோலர். அப்ப அந்த வாட்டருடைய கண்ட்ரோலர்ல குருவுடைய ஸ்தானத்துல தான் ஆக்சுவலா வந்து சந்திரன் உச்சமடைவதை நீங்க பார்க்கலாம் ஜோதிடத்துல. அதாவது ரிஷப ராசியில சுக்கிரனுடைய ராசியில தான் சந்திரன் உச்சமடைவார்.
சந்திரன் உச்சமடைகிறார்.
அப்ப அவருடைய குருவுடைய, அவருடைய சந்திரனுடைய குரு ஆகக்கூடிய சுக்கிரனுடைய ராசியில் தான் அவர் வந்து உச்சமாகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ரிஷபராசி.
ஸோ இதுதான் வந்து அதனுடைய எலிமெண்ட். ஸோ
Makes sense.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதே மாதிரி ஐந்தாவது இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவரவர்களுடைய குரு யார் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது போல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அவரவர்களுடைய குருவை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஜோதிடத்தின் அடிப்படை. அப்ப இதுல நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த கொஸ்டின் கேட்கப்பட்டது. அதே போல இது வரைக்கும் யார்கிட்ட கரெக்டான ஆன்சர் வரல. ஓகே, ஸோ இந்த வீடியோ உதவும் என்று நம்புகிறோம். நன்றி.
Got it. நன்றி.